சூப்பர் ரே.
ஒன்றும் இல்லைப்பா.
பொரிச்ச குழம்பு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சு.
Hi friends, good morning. So இனிய அக்ஷய திருதி நாள் வாழ்த்துக்கள். அதோடு ரம்ஜான் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி அக்ஷய திருதிக்கு நாங்கள் வந்து லக்ஷ்மி குபேர ஹோமமும் ஹயக்ரீவர் ஹோமம், சரஸ்வதி ஹோமம் அது மூணும் இன்றைக்கி செய்யலான்னு பிளான் பண்ணி இன்றைக்கி வந்து ஐயர் வந்து ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி ப்ரிப்ரேஷன் தான் இது. ஸோ நான் இதை ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, ஜஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணதை மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because இந்த ஹோமம் அக்ஷய திருதி அன்னைக்கு பண்ணுறது. ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஹோமம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்களும் லக்ஷ்மி குபேர ஹோமம், அதே மாதிரி ஹயக்ரீவர் ஹோமம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கிறது ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது ஒரு சந்தோஷத்தின் ஆரம்பம். ஸோ இந்த வேர்டிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஷாப் வந்து திருநீர்மலை ரோட்டில் அபூர்வாஸ்ன்ற ஸ்வீட் ஷாப் தான். ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ பஃப்பு, சமோசா எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு கேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது, அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ இது வந்து நடுவில் இருக்குது இந்த கடை. அங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து பாதாம் மில்க் இருந்தது. ஸோ அதை வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து மில்க் ஸ்வீட்ஸ் எல்லாமே இருந்ததுங்க. ஸோ அந்த ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் திருநீர்மலை ரோட்டில் போனீங்கன்னா பான்ஸ் கம்பெனி ரோடு. ஸோ இந்த ஸ்வீட் ஷாப் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. ஸோ எவ்ரி திங் ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. ஸோ இந்த ஸ்வீட் என்னென்னா ஒயிட் சாண்ட்விச் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மில்க் ஸ்வீட் தான். ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் கிருஷா ராகுல் வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராகுல் வந்து பானிபூரி சாப்பிட்ணும் அப்படின்னா, ஸோ அந்த ஷாப்பில் சாட் ஐட்டம்ஸும் இருந்தது. ஸோ பானிபூரி அவன் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றான், அவனுக்கு இது ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறான்.
சூப்பர் என்ன? என்ன?
ஸோ அவன் ஒரு வாய்க்குள்ளே ட்ரை பண்ணணும்னு இது பண்ணான். அவனுக்கு அந்த ஃபில்லிங் பிடிக்கவே இல்லை. ஸோ ஆசைக்கு தான் வாங்கினா, அவன் சாப்பிடவே இல்லை, ஒமட்ட ஆரம்பிச்சிட்டான். கிட்ஸ் அப்படி தான். கிருஷா ராகுலுக்கு லீவ் விட்டதுனால அவங்க வீட்டில் போர் அடிக்குன்றது. அட் the same time வந்து மார்னிங் அவங்க வீட்டில் இருக்கும்போது எனக்கு மார்னிங் அப்பாயின்மெண்ட் இருந்தது கிளினிக்கில். ஸோ அதனால் அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ லீவில் வெளியிலே கொஞ்சம் வரட்டும், வீட்டிலே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
கிளினிக் கூட்டிகிட்டு போனேன். ஸோ அங்கே ஒரு 1 hour work முடிஞ்சுது. என்னோடய கிளினிக் ஸ்பென்சர் பிளாசாவில் இருக்குது. ஸோ அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோவில் போகலாம் அப்படின்னா, இல்லை வேண்டாம் நம்ம வந்து மெட்ரோவில் போகலாமா அப்படின்னாங்க. சரி வாங்க மெட்ரோவில் போகலான்னு சொல்லி அவங்க மெட்ரோவில் எப்படி போகிறாங்க, அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. மெட்ரோ வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. சும்மா பார்க் பீச் அந்த மாதிரி போகிறத விட இந்த மாதிரி இடங்களும் மெட்ரோ ட்ரெயினில் எப்படி போகிறது, ஸோ எப்படி டிக்கெட் வாங்குறது, அதெல்லாம் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கிட்ஸு. ஸோ இந்த சம்மரில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கிட்ஸை வந்து மெட்ரோவில் கூட்டிகிட்டு போங்க. நைட்டில் கூட்டிட்டு போங்கன்னா நைட் வியூ நல்லாயிருக்கும். How the enjoying சொல்லி பாருங்கள். ஸோ இவ்வளோ தூரம் நடந்து வரும்போது அவங்க கேட்டாங்க, என்ன இவ்வளோ தூரம் நடக்கணுமாம்மா, நீயும் இவ்வளோ தூரம் நடந்து வந்து மெட்ரோவில் ஏறுவியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எல்லாமே குழந்தைங்கள பழக்கணும், நடக்கிறது, வெயில் எல்லாமே பழக்கும் போது அவங்க வந்து நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு கூட்டு போகும்போது they want நடக்கணுமான்னு இருக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக பாருங்கள்.
ராகுல் wait
Next train to airport is arriving on platform 1.
Wait wait ராகுல், அம்மா வரேன். போ போ, வெயிட் வெயிட். என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்கு? வெயிட், போ போ. ஒன்றும் இல்லைப்பா. ரிஷா
நீயும் பாரு.
இங்கே பக்கத்தில் உட்காரு. ஓகே, அங்கேயே உட்காரு.
Next station, Nandanam. Doors will open on the right. அடுத்த நிறுத்தம் நந்தனம். வலதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும். நந்தனம்.
வெயிட் வெயிட், வாங்க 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 இங்கே. வெயிட் வெயிட், போ.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
லிஃப்ட் லிஃப்ட்டு போ. லிஃப்ட்டு கால் வை.
Next train to airport will be leaving from platform 1.
இங்கே காலு தான். ஆ,
ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? அப்பா வெயிட் பண்ணு, எடுக்கிறேன். ஃபாஸ்ட்டாக நட,
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 8 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும்.
Fast fast.
Next train to airport is arriving on platform 1 in 8 minutes. Wimco Nagar Panimane metro செல்லும் அடுத்த ரயில் 8 நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும். Next train to Wimco Nagar is arriving on platform 2 in 8 minutes.
இங்கே பாரு Krisha first. இரு இரு இரு, போ போ போ. ம், வெயிட் பண்ணு.
7 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும்.
அங்கே பின்னாடி போட, பின்னாடி போடா ராகுல்.
Next train to airport is arriving on platform 1 in 7 minutes.
போ கிருஷா, போ கிருஷா,
Wimco Nagar Panimane metro செல்லும்
போ போ போ. இந்த பசங்க போகிறாங்க.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 6 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும்.
இந்த கால் அமுக்கு கிருஷா போயிட்டு.
Next train to airport is arriving on platform 1 in 6 minutes.
விடு விடு, கால் எடு. Wait wait, போ உள்ள போ.
Wimco Nagar Panimane metro செல்லும்
போ. நான் உங்கள் ரெண்டு பேரையும் அமுச்சிட்டு நான் வந்து போய் இருப்பேன். டான்ஸ் ஆடு, ஒரு ஸ்டெப்பு போடு. ஏன் பயப்படுற? அம்மா ராதே ராகுல். ம்,
ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி பொரிச்ச குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் முள்ளங்கி நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. அதுக்கப்புறம் பூண்டு ஆப்ஷனல் தான். ஸோ இது முள்ளங்கி கேஸுன்றனால 3 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு வெந்தயம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தாளிக்கையில் போடுறதுக்கு கருவேப்பிலை, கடைசியாக இறக்கையில் போடுறதுக்கு கொத்தமல்லி. கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பேர் வந்து முள்ளங்கி பொரிச்ச குழம்பு. ஸோ நிறைய பேர் இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு வச்சா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டெய்லி சாம்பார், காரக்குழம்பு, ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி வைக்கும்போது ஏதாவது புது விதமான குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி இது. இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ வாங்க, நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ மண் சட்டியில் என்னென்னா நிறைய எண்ணெய் இழுக்க மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே நல்லா வந்து ஃப்ரை ஆகுது. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் மண் சட்டியில். ஸோ இப்போ நான் வந்து வெந்தயத்தை போடுறேன். ஸோ வெந்தயம் பொரிஞ்ச பிறகு வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறம் வந்து நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ முள்ளங்கி கொஞ்சம் கேஸுன்றனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணிவிடுங்க. வெந்தயம் செவந்தோடனே நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணலாம்.
வெந்தயம் செவந்த உடனே பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டிங்கன்னா அந்த பூண்டு வந்து வெந்துடும்.
முள்ளங்கி வதங்கிட்டு முள்ளங்கி போட்டு வதக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ மற்றதுலலாம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு காய் போடுவோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து முள்ளங்கி போட்டோம்னா, ஸோ அப்போ தான் அந்த முள்ளங்கி ஃப்ளேவர் நல்லா அந்த குழம்புல இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், முள்ளங்கி ஓரளவு வதங்கியிருக்கு. உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிடலாம்.
இந்த குழம்புக்கு நம்ம ரொம்பலாம் எண்ணெய் வெங்காயத்தை வதக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துருவேன். ரெண்டுமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூளையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு நான் ஒரு 2 வாட்டி தான் கிண்டி விட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூளை, ஸோ நான் இப்போ இந்த மிளகாத்தூளை ஜஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டு ஒரு கிண்டி கிண்டி விடணும். ஜஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அவ்வளோதான். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு முள்ளங்கி போடுவேன்னா முள்ளங்கி வதங்காமல் போயிடும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம முள்ளங்கியை வதக்கிடுறோம். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக விடணும். ஸோ இப்போ நான் வந்து 2 கிளாஸ் ஆஃப் வாட்ரு ஊற்றி வேக வைக்கிறேன். ஸோ இது வெந்த பிறகு நல்லா கொதித்து வெந்த பிறகு நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றணும். ஸோ தேங்காய் பால் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், முள்ளங்கி வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதிக்குது குழம்பு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும், பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கு, சரியா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு புளி, ஸோ இந்த அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் புளி மட்டும் லாஸ்ட்டாக ஊற்றிடணும். தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சம் புளியை லாஸ்ட்டாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்பு ரெடி. அரை மூடி தேங்காய் எடுத்து அதை வந்து கட் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பால் ஊற்றிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? அந்த திக்கான பால் ஊற்றிருக்கேன். ஸோ இது கலந்தோடனே குழம்போட கலரே கொஞ்சம் டல் கலராக மாறும், குருமா மாதிரி ஆகிடும். பட் நான் எப்பயுமே தேங்காய் சேர்க்க மாட்டேன் குழம்புல. ஸோ இந்த ரெசிபிக்கு தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்ற போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு புளி ஊற்ற போகிறேன். கொஞ்சம் தான், ஒரு அரை டம்ளர் தான் வச்சுக்கோங்க.
ஊற்றிட்டு ஸோ நல்லா திக்காக இருக்கும் அந்த குழம்பு, நல்லாயிருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், மத்தியானத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து பொரிச்ச குழம்பு சாரி முள்ளங்கி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ முள்ளங்கியை இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டாலும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ரொம்ப ஹெல்தி. ஸோ நான் வந்து பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதான். உப்பு மட்டும் தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அனதர் 5 மினிட்ஸில் அந்த குழம்பு ரெடி ஆகிடும். பொரிச்ச குழம்பு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொதி விட்டால் போதும். ரொம்ப தேங்காய் பால் ஊற்றுனதுனால ரொம்ப நேரம் நீங்கள் வைக்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோடனே நீங்கள் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா குழம்பு தயார். ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ அந்த முள்ளங்கியோடு சேர்த்து சாப்பிடணும். முள்ளங்கி உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த வெயில் காலத்தில் இந்த முள்ளங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.
ஸோ எங்கள் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.